ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரங்கள் ஆக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்மை போரடிக்கிறதற்கு உன்னை புதிதும் கூர்மையான அம்புகள் ஆக்குவேன். அது மாத்திரமல்ல, மலைகளை மிதித்து நொறுக்கி விடுவாய், குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று இந்த நாளில சொல்லுகிறார். மலைகள் போன்ற பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வருகலாம், போராட்டம் வருகலாம். அதை நாம் மிதித்து நொறுக்கி விடுகிறவர்களாய் கூட ஆண்டவர் மாற்றுவார் என்று பார்க்கிறோம். நாம் அப்படி அவர் நம் மலைகளை போன்ற பிரச்சனைகளை நாம் மிதித்து நொறுக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? புதிதும் கூர்மையான அம்புகளை போல் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பயன்படுகிற பாத்திரமாய், அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளாய், அவருக்கு உபயோகமான பாத்திரமாம், கூர்மையான அம்புகளாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் இருக்கும்போது அவருக்கு பிரியமானவர்களாய் கூட, அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் கூட நாம் இருக்கும்போது நம்முடைய அம்புகள் எப்படிப்பட்ட அம்புகளாய் இருக்குமாம்? கூர்மையான அம்புகளாய் இருக்குமாம். அப்படி நாம் இருக்கும்போது ஒருவேளை மலை போன்ற பிரச்சனைகள் வரலாம், எப்படிப்பட்ட ஆபத்துக்கள் கூட வரலாம். ஆண்டவர் அதை அவர் அப்படிப்பட்ட ஆபத்துக்கள் கூட நாம் வரும்போது அதை அவர் மிதித்து நொறுக்குகிறவர்களாய் கூட நாம் மாற்றுவார். நாம் சில சில சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் விடுகிறோமா? ஏன் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம்? இதிலிருந்து ஏன் நாம் மீண்டு வர முடியவில்லை? நாம் கூர்மையான அம்புகளாய் கூட இல்லை. இந்த நாளில நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் கூட இருப்போம். அபிஷேகத்துல நிறைந்தவர்களாய் நம்முடைய வாழ்க்கை புதிதும் கூர்மையானதாய் நாம் மாற்றிக்கொள்வோம். குன்றுகளை மிதித்து நொறுக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். மலைகளை மிதிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். வாழ்க்கையில கோலியாத் என்ற ஒரு பெரிய பெலிஸ்தியன் இருந்தான். அநேகர் அந்த கோலியாத்தை மேற்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒரு தாவீது கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு, சாதாரண கூழாங்கற்களாய் இருந்தால் கூட அவருடைய நாமத்தால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதாய் வந்து கூர்மையான அந்த கூழாங்கற்களை வீசி அந்த கோலியாத்தை மிதித்தான், அந்த கோலியாத்தை முறியடித்தான். இன்றும் கூட நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய், ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து கூர்மையானவர்களாய் இருந்து அந்த குன்றுகளை கூட நாம் மிதிக்கிறவர்களாய், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனை, மலை போன்ற பிரச்சனைகளை கூட நாம் மேற்கொள்கிறவர்களாய் கூட இருப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, புதிதும் கூர்மையான அம்புகளாய் நாங்கள் இருக்கும் போது குன்றுகளை மிதிக்கிறவர்களாய் மலைகளை மேற்கொள்கிறவர்களாய் இருப்போம் என்று இந்த நாளில நீங்க வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறீங்கப்பா. நாங்க உமக்கு பிரியமானவர்களாய் உடைய நாமத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாய் இருந்து மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் குன்றுகளை போன்ற போராட்டங்கள் எங்க வாழ்க்கையில வந்தாலும் நாங்கள் அதை மிதித்து சாதாரணமாய் நொறுக்கி போடுகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. உமக்குள்ள நாங்க வளர நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.